வடமாகாண முஸ்லிம்கள் அவர்களது சொந்த இடங்களில் இருந்து LTTE அமைப்பினரால் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டு இன்றுடன் 25 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இனி இது தொடர்பான ஓர் கண்ணோட்டம்.
இது ஒரு இரத்தத்தாலும் கண்ணீராலும் எழுதப்பட்ட சோக வரலாற்று நிகழ்வு. கருப்பு October 1990ஆம் ஆண்டு October மாதம் 30ஆம் திகதி இன்று போல ஒரு தினத்தில் வடக்கில் வாழ்ந்த 1 லட்சத்திற்கு மேற்பட்ட முஸ்லிம்களை விடுதலை புலிகள் இன சுத்திகரிப்பு செய்தனர். தமிழ் தேசியம் பேசி தமிழ் தனித்துவம் காக்க போராடும் அமைப்பாக காட்டிக்கொண்டு LTTயினர் தமது பயங்கரவாத முகத்தை முஸ்லிம்களிடம் காட்டினார்கள். முஸ்லிம்கள் புலிகளை பயங்கரவாத குழுவாக 1990ஆம் ஆண்டு மிக தெளிவாக கண்டுகொண்டனர். LTTயினர் முஸ்லிம் வியாபாரிகளை கடத்தினார்கள். பல இளைஞர்களை கடத்தி கொலை செய்தனர். படிப்படியாக உச்சக்கட்டமாக அனைத்து முஸ்லிம்களும் 1990ஆம் ஆண்டு October மாதம் 30ஆம் திகதி யாழ்பாணம் ஒஸ்மானியா கல்லூரிக்கு வருகை தர வேண்டும் என்று LTTயினரால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. வடபகுதி முஸ்லிம்களுக்கு 2 மணித்தியால குறுகிய கால அவகாசமே கொடுக்கப்பட்டிருந்தது. பின்னர் அவர்கள் தம்முடன் 500 ரூபாய் மட்டும் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்டனர். வடமாகாணத்தின் அனைத்து முஸ்லிம்களும் அனைத்தையும் கைவிட்டு உடுதுணிகளோடு மாத்திரம் வெளியேற்றப்பட்டனர். இதற்கு முன்னர் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்ட முஸ்லிம்கள் புலிகளால் துரத்தப்பட்டிருந்தனர். LTTE தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உத்தரவுக்கமைய இது இடம்பெற்றது. முஸ்லிம்களின் அனைத்து சொத்துக்களையும் LTTயினர் கொள்ளையிட்டனர். இச்சம்பவத்தை வரலாறு பெரும் கொள்ளை சம்பவங்களில் ஒன்றாக பதிவு செய்துள்ளது. முஸ்லிம்களின் பல கோடி ரூபாய் சொத்துக்களை சொற்ப நேரத்தில் LTTயினர் அபகரித்துக் கொண்டனர். முஸ்லிம்களின் வீடுகள், பாடசாலைகள், மஸ்ஜிதுகள், வியாபார ஸ்தலங்கள் என அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டன. யாழ்ப்பாண முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட முன்னர் பல இளைஞர்கள் புலிகளால் கடத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து வியாபாரிகள், சமூக தலைவர்கள் கடத்தப்பட்டனர். பின்னர் முஸ்லிம்கள் வாழ்ந்த பகுதிகளை நோக்கி புலிகள் ஷெல் தாக்குதலை மேற்கொண்டனர். இறுதியாக எஞ்சியுள்ளவர்கள் ஆயுத முனையில் வெளியேற்றப்பட்டனர். அடுத்த வேளை உணவுக்கு வழியில்லாமல் தெற்கு பிரதேசம் நோக்கி செய்வதறியாமல் திக்கு திணறியவர்களாக அப்பாவி முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டார்கள். புத்தளம் பிரதேசத்தில் அநேகமானோர் அடைக்கலம் தேட ஏனையோர் நாட்டின் நான்கு புறமும் சிதறிச் சென்று குடியேறினார்கள். இன்றும் புத்தளத்தில் ஆயிரக்கணக்கான வடபுல முஸ்லிம்கள் வாழ்ந்து வருகிறார்கள். விடுதலை புலிகள் வடக்கை போன்று கிழக்கு மாகாணத்திலும் முஸ்லிம்களுக்கு பல துன்புறுத்தல்களை கொடுத்தனர்.
1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி காத்தான்குடி பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்டிருந்த 105 முஸ்லிம்களை அதே இடத்தில் கொலை செய்தனர். அதே வருடம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஏறாவூர் பள்ளிவாசல் மீது பயங்கரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 168 ஆகும். வடபுல முஸ்லிம்கள் இந்த இருள் சூழ்ந்த யுகத்தை இன்றும் பெரும் கவலையுடன் நினைவு கூறுகின்றனர். இந்த வரலாற்று சோக நிகழ்வு தமிழர் போராட்டத்தில் ஒரு கரைபடிந்த அத்தியாயத்தை தோற்றுவித்தது என்பதில் ஐயமில்லை.
புஜிகளானோம் அனாதையானோம் அனைத்தையும் இழந்து வீதிக்கு.